திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள செல்வநகர் நீனான்கேணி பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் பூரண கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். நீனான்கேணி கிராமத்தில் புகுந்த இனம் தெரியாத கும்பல் ஒன்று அங்குள்ள வீடுகள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் சிலர் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். முஸ்லிம் மக்கள் பாரம்பரியமாக வாழும் கிராமத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து மக்கள் இரவு தோப்பூர் செல்வநகர் பள்ளிவாசலில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த சம்பவத்தை கேள்வியுற்ற பாராளுமன்ற உறுப்பினரான இம்ரான் மஹ்ரூப், எம் எஸ் தௌஃபிக், மாகாண சபை உறுப்பினர் ஆர் எம் அன்வர் ஆகியோர் சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு விஜயம் செய்து போலீசாரை அழைத்து நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர்.
இந்த இந்த இடத்துல வந்து சும்மா அநியாயமா எல்லாத்தையும் போட்டு வெட்டிய உடைச்சி ஏன் இந்த வேலையை இவங்க என்ன தேவாண்டி செய்யணும்? இப்ப இவங்க நான் சண்டை போனோமா, இவங்க கேட்ட இடத்த நான் ஒதுக்கி கொடுத்துட்டோம், ஒதுக்கி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்ப அதை எடுத்தது பிறகு மாறி அத்துமீறி மேலதிகமா இங்க வந்து எடுக்கணும்னாக்கா இது என்ன நியாயம்? இது கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? இந்த இலங்கையில கேட்க பார்க்கறதுக்கு நம்ம முஸ்லீம் எம்பி மாதிரி யாரும் இல்லையா?
நாங்க எங்களை பிள்ளைகளை போட்டு நாங்க வீட்டுல படுத்து கிடந்தோம். நாங்க படுத்து கிடந்த போது அவங்க வந்து தகரமெல்லாம் போட்டு வெட்டி வெட்டி வந்தவங்க எங்களுக்கு தெரியாது. அங்க மேல் மேலுக்கு தான் வெட்டி வந்தவங்க சேனக்காட்டு பக்கம். நாங்க நினைச்சோம் எங்களுக்கு எங்களோட பகுதிக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம வந்து கல்லெல்லாம் போட்டு எரிஞ்சு எங்களோட ஜன்னல் எல்லாம் போட்டு உடைச்சி இது சேதம் அடைஞ்சிட்டு எங்களோட வீடெல்லாம். மனசு அவங்க வந்து பிரச்சனை படுறது சேனக்காட்டுல தான். அவங்க ஏன் எங்களோட மேல் பகுதிக்கு வரணும்? எங்கட நாங்க வந்து இருக்கிற மேலுக்கு இவங்க ஏன் மேலுக்கு வந்து எங்களோட வீடு வாசல்லாம் உடைக்கணும்?
முன்னுக்கு ஏழு மணிக்கு வெட்டிக்கிட்டு வந்து எங்கட புள்ள ஊட்டியெல்லாம் வீட்டுக்குள்ள படுத்து கிடந்த புள்ள ஊட்டியெல்லாம் படுத்து கிடந்த அவங்க பின்னுக்கு வந்து கண்ணாடிக்கு எறிஞ்சு கண்ணாடிலாம் உடஞ்சி எந்த இடுப்புல எல்லாம் உளுந்து இடுப்பு வச்சு இருந்துக்கலாது, இன்னைக்கு ஒன்றும் செஞ்சுக்கலாது. அப்ப அவங்க சேன பிரச்சனைக்கு வந்தவங்க ஏன் இப்படி எங்கட வீட்டு உள்ளூருக்குள்ள வந்து தனியா அவங்க செய்யணும்?
பின்னால அந்த காட்டுக்குள்ள ஒளிச்சிருந்தவன் தான் எனக்கு வெட்டினான். அந்த அடிக்கான் முதல்ல கொட்டான் இல்ல கொட்டான் அடிக்க லைட்டை கொடுத்தோம் வாழால ஓங்கி வெட்டினா நான் என் மையத்தையும் நீ பின்னுக்கு பாஞ்சிட்டேன். அப்ப அதுக்கிட்ட அங்கே ஓய்சி கண்டாரு. ஓய்சி கண்டா அவர் ரெண்டு பேருக்கு அடிக்க அப்போ அப்படி முச்சிட்டான் வாக்கு ஓய்சிட்டு. அப்போ ஓய்சி இல்ல முக்கிய அவர் ஒரு ஆள் ஒரு மனுஷன் என்ன செய்வார்? அப்ப சொன்னார், நீங்க ஓடுங்கன்னு சொன்னாரு. அப்ப நான் ஓடுனதான் என்ன திருத்தி வந்து இது வெட்டினதான் நானும் லைட்டை கொடுத்து கொடுத்து நான் என் உயிரை கொண்டு தப்பிட்டேன்.